சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 127வது திருப்பதிகம், தலம் திருப்பிரமபுரம், பண் வியாழக்குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். பிரமபுரத்துறை பெம்மானெம்மான், பிரமபுரத்துறை பெம்மானெம்மான், பிரமபுரத்துறை பெம்மானெம்மான், பிரமபுரத்துறை பெம்மானெம்மான். விண்டலர் பொழிலனி வேணு புறத்தரன், விண்டலர் பொழிலணி வேணு புறத்தரன், விண்டலர் பொழிலணி வேணு புறத்தரன், விண்டலர் பொழிலணி வேணு புறத்தரன். புண்டரிகத்தவன் மேவிய புகலியே, புண்டரிகத்தவன் மேவிய புகலியே, புண்டரிகத்தவன் மேவிய புகலியே, புண்டரிகத்தவன் மேவிய புகலியே. விளங்கொளி தீகள் தரு வெங்குருமேவினன், விளங்கொளி தீகள் தரு வெங்குருமேவினன், விளங்கொளி தீகள் தரு வெங்குருமேவினன், விளங்கொளி தீகள் தரு வெங்குருமேவினன். சுடர்மணி மாளிகை தோணி புறத்தவன், சுடர்மணி மாளிகை தோணி புறத்தவன், சுடர்மணி மாளிகை தோணி புறத்தவன், சுடர்மணி மாளிகை தோணி புறத்தவன். பூசுரர் சேர் பூந்தராயவன் பொன்னடி, பூசுரர் சேர் பூந்தராயவன் பொன்னடி, பூசுரர் சேர் பூந்தராயவன் பொன்னடி, பூசுரர் சேர் பூந்தராயவன் பொன்னடி. செருக்குவாய்ப்புடையான் சிரபுரம் என்னில், செருக்குவாய்ப்புடையான் சிரபுரம் என்னில், செருக்கு வாய்ப்புடையான் சிரபுரமென்னில் செருக்கு வாய்ப்புடையான் சிரபுரமென்னில் பொன்னடி மாதர் சேர்ப்புறவத்தவன் பொன்னடி மாதர் சேர்ப்புறவத்தவன் பொன்னடி மாதர் சேர்ப்புறவத்தவன் பொன்னடி மாதர் சேர்ப்புறவத்தவன். தசமுகன் நெறி தர ஊன்று சண்பையான் தசமுகன் நெறி தர ஊன்று சண்பையான் தசமுகன் நெறி தர ஊன்று சண்பையான் தசமுகன் நெறி தர ஊன்று சண்பையான். காழியானையன் உள்ளவா காண்பரே காழியானையன் உள்ளவா காண்பரே காழியானையன் காழியானையன் உள்ளவா காண்பரே காழியானையன் உள்ளவா காண்பரே. கொச்சை அண்ணலை கூடகிலாருடன் மூடரே கொச்சை அண்ணலை கூடகிலாருடன் மூடரே கொச்சை அண்ணலை கூடகிலாருடன் மூடரே கொச்சை அண்ணலை கூடகிலாருடன் மூடரே. கழுமல முதுபதி கவுணியல் கட்டுரை கழுமல முதுபதி கவுணியல் கட்டுரை கழுமல முதுபதி கவுணியல் கட்டுரை கழுமல முதுபதி கவுணியல் கட்டுரை. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் திருநிலை நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு தோணியப்பர் பெருமான் பொன்னார் மலர் சேவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.